செந்தூர் மாநிலத்தில் வாழும் சிவசண்முகாவை
செந்தூர் வாழும் சிவசண்முகாவே
கிடத்து கிடத்துமே திம்மினி செந்தூர் மாநிலத்தில் வாழும் சிவசண்முகாவை
செந்தூர்தலத்தில் வாழும் சிவசண்முகா
சிவனாரருளாலை
அமரர்கள் சீரை வீட்ட
அமலம் புரிந்தார் முகா.
துமினாமே தும்மிமே போவே செந்தூர் நகரில் வாழும் சிவசண்முகா
செந்தூர் தலத்தில் வாழும் சிவ சண்முகாவை
சிவனாருடைய
சிறையும் வைத்த
அமரம்
அந்த குருவா புலவரா கைமணி குணமுடன் பாட வைத்த
மகுடமா குணமுடனே பாட வைத்தார் படிக்க வைத்தார்
குருவா புலவரா கைமணி குணமுடன் பாட வைத்த
கைமணி மகுடமா குணமுடனே பாட வைத்தார் படிக்க வைத்தார்
கோவல பொருந்திய
பால சுப்பிரமணியா
குருவாதம் துணை நமக்கு
குருவர கைமணி மகுடமா குணமுடனே பாட வைத்தார் படிக்க வைத்தார்
குணமுடன் பாட வைத்தால் படிக்க வைத்தார்.
கோமலம் பொருந்திய பால சுப்பிரமணியா கோமலம் பொருந்திய பால சுப்பிரமணியா குருபாதம் துணை நமக்கு.
கோமலம் பொருந்திய பால சுப்பிரமணியே குருபாதம் துணைதான் நமக்கு. அப்படி மாதா பிதா ஆசீர்வாதம் அடியே நான் ஒருபோதும் மறப்பதில்லையே. கற்றவருடைய சீர்வாதத்தை அடியே நான் ஒருபோதும் கற்றுத்தந்து வாத்தியாரை நான் ஒருபோதும் கனவிலையும் மறப்பதில்லையே. இல்லையே நான்.
எல் குருநாதன் செங்குழல் வேந்தன் எனக்கு இசையறிவூட்டிய ஞானபோதன் அன்னை தந்தை பிறகவரே. எனக்கு அறிவூட்டிய ஞானபோதன் என் குருநாதன் சீரடி பாதம் ஒரு போதும் மறப்பதில்லையே இல்லையே.
சீர்மிகுந்த திங்களும் மும்மாறி மாறினும் மாறாமல் மழை பொழியக்கூடிய நாள்
நாடல்லவா?
எந்த ஊர்?
அப்படி
இந்த குமரி ஜில்லாவின் அருகாமையில் அமர்ந்திருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய
இந்த கொல்லங்குளம் என்னும் நன்னகரிலே அருள்வாளித்துக் கொண்டிருக்கும் என் ஆலம்பூட்டு இசக்கியம்மா பேச்சு பிரம்மராட்சுதையா
இருக்கும். சரிதான். ராட்சதையானவள்
கையிலே பிறந்து கனகவரம் பெற்று பூலோக ராஜ்யத்தில் பேசும் தன்மை கொண்டு வந்த சுடரின்றி உதித்த தூயவன் என் மாயன் அத்தாமணி சுடலை ஆண்டவனுக்கு இந்த பங்குனி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை குடி அழைத்து குடை விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய
அப்படி வருகின்ற அப்படி ஆண்டவருக்கு சரிதான். அப்படி இருப்பவர்கள் யாரு என்றால்
பூமான் புண்ணியவார்கள் யார் என்று கேட்டார்.
யாரு யாரு ஐயா?
இரண்டு வர்ணத்தார்கள்,
சரிதான்.
சான்றோர் குலம் என்றும் கண்ணன் குலத்தார் என்றும் ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள் போல்
அப்படி என்றும் போலவே.
ஒரு தாய் வயிற்றிலே பிறந்த அண்ணன் தம்பி எவ்வளவு ஒற்றுமையா இருப்பார்களோ அதை போல் வெவ்வேறு குலத்திலே பிறந்திருந்தாலும் என் சுடலையாண்டவனுடைய ஆலயத்திலே குடைவிழா கொடுக்கக்கூடிய வேளை ஒரு தாய் பெற்ற மக்கள் போல ஒன்று கூடி குடைவிழாவை சீரும் சிறப்புமாக கொடுக்கக்கூடிய அந்த பூமான்கள் யாரு என்று கேட்டார்.
ஆமா பிறந்துட்டாலும் வேலைகளில் சரிதான். அப்படி யாரு யாரு ஐயா?
வாழை மலை கோடை மலை அடிக்க வைகை ஓடை ஒடைய
அப்படி உடைய
உசந்த ராஜ பாண்டிய ராஜ மன்னன் உசந்த கரை கெட்ட அதிலே கூடை தொட மாட்டோம், குட்டை தொட மாட்டோம்,
அப்படி என்று மண்ணிடத்தில் எடுத்து பேசினார்கள்.
ஐத்தலை பொய்த்தலை ஏய்த்தலை உருண்ட போதிலும் கூடை தொட மாட்டோம், குட்டம் தொட மாட்டோம், கூடை தொட்டு மண் சுமக்க மாட்டோம் என்று சொல்லி பாண்டிய ராஜ மன்னனிடத்திலே தன் குலத்தை உயர்த்தி பேசி இரட்டை சங்கை வரமாக பெற்ற பாலர்கள், வாழைக்கு இரண்டு கொலை கண்ட வல்லர்கள், நாடார் என்ற கருடப்பேரையும் சான்றோர் என்ற இனப்பேரையும் பெற்ற என் நாடார் குல மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்கள் மட்டுமா காராங்கன்று கழுத்திலே உதித்தவர்கள், நந்தகோன் வம்சத்திலே வந்த பூமான்கள்,
அப்படி மண் என்று அப்படி பாலகர்கள் வள்ளல்களாக திகழும் பெற்று சேர்ந்து யாரு உதவித்தவர்கள் சீமான்கள்
நடுகாட்டு தியாகி நந்தகோனுடைய வம்சம், நடுகாட்டிலே நின்று அன்னம் என்று கேட்டாலும் அள்ளி கொடுப்பவர்கள்.
ஆமா வம்சம் அப்படி
நடுகாட்டுல போய் சோறு கேட்டா யாரு தருவா?
தரமாட்டாங்கல்ல.
ஏன் கோங்கமாறு மட்டும் ஏன் நடுகாட்டுல போய் சோறு தராங்க?
ஏன்னா அவங்க தொழில் இருக்குல்ல.
ஏனால் இந்த கோங்கமார்களுக்கு வேலை ஆடு மாடுகள் மேய்ப்பது.
ஆமா
ஆடு மாடை வீட்டுக்குள்ள வச்சா மேய்ப்பாங்க, காடு கரையில தான் வைத்து மேய்ப்பார்கள்.
முடியாதுல்ல. அப்படி சரி
அந்த நேரத்தில நம்ம சாப்பிடணும்.
ஆமா
அதனால அந்த இடத்துல எங்கெங்க போய் தங்குறாங்களோ அங்கே ஆட்டுக்கடை அமைப்பார்கள்.
தாங்க அப்படி
அந்த ஆட்டுக்கடை அமைக்கக்கூடிய நேரத்துல அங்கேயே அன்னம் பொங்கி சாப்பிடுவார்களாம்.
என்ன சரி
அந்த நேரத்துல யாராவது பசின்னு கொண்டு கேட்டா,
தாகம்னு வந்தாலே போதும்.
பசின்னு வந்து கேட்டா நம்ம வயிறு நிறையதோட பசின்னு கொடுப்பவர்கள் அள்ளி கொடுப்பவர்கள்.
ஆமா ஆமா
இந்த கண்ணன் குலத்தார்களும் நாடார் குலத்தார்களும் ஒன்று சேர்ந்து இந்த அத்தாமணி சுடலை ஆண்டவனுக்கும் பேச்சு பிரம்மராட்சுதையால் என் ஆலமூட்டு இசக்கி அம்மாளுக்கு குடைவிழாவை சீரும் சிறப்புமாக கொடுக்கிறார்கள்.
சேர்ந்து அப்படி இருக்கிறார்கள் அல்லவா?
இரண்டு பேர்களும் ஒன்று சேர்ந்து குடைவிழாவை சீரும் சிறப்புமாக கொடுத்திருக்கக்கூடிய இந்த வியாழ வெள்ளிக்கிழமையிலே
சேர்ந்து கிழமை தன்னில்
முதல் முதலாக யார் பிறக்க வேண்டும்?
ஐயன் பிறக்க வேண்டும் அல்லவா?
நமக்கெல்லாம் தாய் தந்தையாக இருக்கக்கூடியவர்கள் நம்மளை பெற்றெடுத்த அதை போல இந்த சுடலை ஆண்டவனுக்கும் பேச்சி அம்மாளுக்கும் இசக்கி அம்மாளுக்கும் மற்ற பரிவார தெய்வங்களுக்கும் தாய் தந்தையாக விளங்கக்கூடியவர் யார்?
ஆமா அப்படி ஸ்ரீ தர்ம சாஸ்திரா
என் சுந்தரபாண்டிய சாஸ்திரா பிறக்க வேண்டும்.
வேண்டும் வேண்டும் அல்லவே.
அதனாலேயே ஐயனுடைய கதையை கொஞ்சம் சிறிது சுருக்கமாக.
ஆமா சிறிதளவு. ஆமா
அதனாலேயே என் ஐயன் எப்படி பிறக்கிறார்?
எப்படி எப்படி பிறக்கிறார்?
நல்ல நாட்டிலேயும் நல்ல நாடு, நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமலம் பொழியும் நாடு, புலிகத்தன் கல்வி சுநாடு, அது இஞ்சி பிஞ்சி பூக்குநாடு, இஞ்சி பிஞ்சி பூக்குநாடு, வாரி இரு வாச்சி மலரு நாடு,
நாடு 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 நாடு
இஞ்சி பிஞ்சி பூக்குநாடு,
இருவாச்சி மறுநாடு
வளர்த்தோங்கி செழித்த நாடு அவனை பாதாள உலகத்திலே ஆண்டு வர வல்லரக்கன் வல்லரக்கராட்சுதன் அவன் செங்கோல் பிடித்த நேரம் சிம்மாசனமாடு நேரம் இவன் கொடுங்கோல் ஆட்சியதில் அந்த பாரிமலை பொடியலையே பஞ்சம் வந்து சேரும் வேலை பஞ்சமதை தீர்ப்பதற்கு தங்கப்படி கேட்கும் வேலை மந்திரியை அலை போன இந்த வல்லரக்கராட்சுதன் எனக்கு கப்பமதை கொடுக்க வேணும், கொடுக்க வேணும், காணிக்கை தான் கொடுக்க கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்,
நாடு ஈரே அருகல் ராசுதா அதற்கு கொடுக்க தப்பமாது கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்.
காணிக்கையும் செலுத்த வேண்டும், செலுத்த வேண்டும், செலுத்த வேண்டும்.
என்று மந்திரியை
அழைத்து
56 நாட்டு மக்கள்
நாட்டு மக்கள்
குடிப்படை மக்களிடம் மந்திரி அவன் வருவான்.
மக்களிடம் வருவாரோ
அவன் கப்பமதை கேட்கும் வேலை
கேட்குவேனை
குடிப்படை மக்கள் எல்லாம் மந்திரியை அடிப்பார்கள், மிதிப்பார்கள், அவமானம் செய்தல்லவோ ஓடோடி ஓடிவாரா
ஓடிவாரா
வல்லரக்கன் இடமதியிலே இந்த நாட்டு மக்களை வெல்ல வேண்டும் என்றுதானே மந்திரிய 56 நாட்டு மக்கள் இந்த மக்களை வெல்ல வேண்டும்.
இடமதியிலே ஏடோ ஏடோ
நீ ஆண்டவனை நினைத்தல்லவோ அருந்தவம் செய்ய வேண்டும்.
அல்லவோ ஏடோ
ஈசனை நினைத்தல்லவோ ஏற்ற தவம் செய்ய வேண்டும் என்று அத்துவன கானகத்தில் ஆளறியாமதியிலே சாணி கொண்டு தரமோ தரமோ சந்தேனத்தால் ஓடோடிட்டார்.
அல்லவோ ஏடோ ஒழுகி ஒழுகி சாமி கொண்டு தரை ஒழுகி
தரமோலியே
சந்தனத்தை விட்டா.
கொண்டு தரமொழி சந்தனத்தால் கோலம் அவன் கோலமிட்டவா
வாசலிலே
வல்லரக்க ராட்சுதையா ஒரு 12 வருட காலம் என்ற மக்களை போல் தவம் இருந்தார்.
அருணக்காரல் தமிழ்
ஒரு வருட இருவரு இளையவனை இலாடியல் ஏற்ற தவம் இருந்து வர ஒரு 12 வருடத்திற்கப்பா, 12 வருடத்திற்கப்பா இவன் செய்யக்கூடிய தவ நிலைமை,
12 வருடத்திற்கப்பா, 12 வருடத்திற்கப்பா.
இவன் செய்யக்கூடிய தவ நிலைமை வல்லருக்கு ராட்சுதையானவன் 12 வருட காலம் ஆண்டவனை நினைத்து அருந்தவம் செய்திருக்கக்கூடிய வேளை ஈசன் 12 வருட காலம் வந்தாரா?
காலம் இல்லை இல்லையே.
12 வருடத்திற்கு அப்பால் இவன் செய்யக்கூடிய தவ நிலைமை மெருகேறி மெருகேறி என்ன ஆகிறது தெரியுமா?
அப்படி என்ன என்னையா
12 வருடத்திற்கு அப்பாலை இந்த வல்லரக்கன் செய்யக்கூடிய தவம் ஊன் உறக்கம் இல்லாமல் அடிக்கின்ற மழையை ஆகாரமாக வைத்த,
அப்பாலி அம்மா சரிதான். பெய்கின்ற மழையை தண்ணீராக அருந்துகிறாய்.
அடிக்கின்ற காத்தை ஆகாரமாக புசித்துக் கொண்டு இந்த வல்லரக்கன் செய்யக்கூடிய தவ நிலைமை மெருகேறி மெருகேறி எங்கே ஆகிறது தெரியுமா?
அப்படி எங்கே எங்கே தருகிறதையா? எங்கே?
அந்த ஆதி பொன்னால் முடிகொள்ளுங்கோ, ஆதி பொன்னாலே முடிகொள்ளுங்கோ, ஆதி பெரிய வள்ளி கையில இல்லையே, அந்த ஆடாதே கையில எல்லாம்
அந்த கையிலே, அந்த கையிலையெல்லாம்,
கையில எல்லாம்
கையிலையெல்லாம்,
அசையுதையோ
ஆடாதே கையிலையெல்லாம்
கையில எல்லாம்
அங்கே காற்றாக வீசிடுவோம்.
அக்னி சோலையா வீசுதையோ, இதை கண்டாலே வாருதியா
அங்கு வீசுதையோ இவ பார்வதியா
ஆண்டவனே பகவானே, ஆடாத கையில எல்லாம் ஆடக்கூடிய விவரம் என்ன? அசையாத கையில எல்லாம் அதை அசையக்கூடிய விவரம் என்ன என்று ஆதிபரா சக்தியவர் ஆண்டவனிடம் கேட்பார். ஆண்டவா இந்த ஆடாத கையில எல்லாம் இது அசையக்கூடிய விவரம் என்ன?
அசைவதன் விவரம்.
ஏ ஆண்டவ பகவானே, ஆடாத கையில எல்லாம் ஏன் ஆண்டவா ஆடுகிறது, அசைகிறது
அசையாத கைலாசம் எல்லாம் ஏன் அசைகிறது ஐயா
என்று ஆதிபரா சக்தியானவள் கேட்கக்கூடிய வேளையிலே,
ஆண்டவன் சிவனா சொல்லுகிறான், ஏ உமை பார்வதியானவளே,
அடியே பார்வதி உமையவளே, என்னைய நாடி ஒரு பக்தன் 12 வருட காலம் தவம் இருந்து வருகிறான்.
ஊனுறக்கம் இல்லாமல் நினைத்து அருந்தவம் புரிந்து வருகிறான்.
அவன் தவம் இருக்கக்கூடிய தவ